நாடகம். அவன் மாறிவிட்டான் அங்கம் 16. பங்கெடுத்துக் கொள்ளும் கலைஞர்கள்: பிலித்தேவா, ஜெகன், கேது, கேமா, திரு. ஆக்கம் இயக்கம் TRT Tamil Oli.
என்னப்பா செய்கிறீங்க? கோயிலுக்கு வலிக்குது, நானுக்கும் வலிக்குது, இவ்வளவு நேரமாச்சு நீங்க வலிக்கிறீங்கன்னு பார்த்தா பேசாம இருக்கிறீங்க, இன்னும் வலிக்கிறீ இல்லையா?
வாரன் வாரன் பொறுங்க, இப்பதானே குளிச்சது, பொறுங்க வாரன். என்ன அவசரப்படுறீங்க?
சேவும் எடுக்கையில தலைமையிலும் வளர்ந்து இன்னும் தலைமையிலும் பட்டையில சேவம் எடுக்கையில என்ன மாதிரி இருக்குது உங்களை பார்க்க?
என்ன சேவடுக்க இல்லையா? என்ன இந்த சேவடு தானே இருக்கிறேன். ஏன்
என்ன மாதிரி கண்ணாடியில பார்க்க இல்லையா? ஒவ்வொரு சேட்டை சேட்டை இப்ப கொண்டு வாருங்க.
அது இதுதான் அந்த ஸ்டைல் இப்ப.
என்ன கசங்கின சேட்டு போடுறதான் ஸ்டைலா?
என்ன சேட்டு கசங்கி இருக்கா?
அங்க அயன்மணி வச்சிருக்கிறாரு.
எங்க இந்த ஷர்ட்டு? இந்த ஷர்ட்டு இதே நான் போடுறது. இது சும்மா வீட்டுக்கு போட்ட ஷர்ட் இல்ல. எங்க அந்த ஷர்ட்டு? ஷர்ட்டுங்க
அதுல கொழுவி இருக்கு, எடுத்து போட்டு கொண்டு வாங்க. பாருங்க, தலைமையிடம் மட்டும் இன்றைக்கு சேவம் எடுத்து பிடிக்க பார்க்க பிடிக்கிறாரு. 10 நாள் சாப்பிடாத மாதிரி கிடக்குது.
எங்க அந்த அந்த மற்ற மஞ்சள் ஷர்ட்டு இல்ல அயன் பண்ணி தாரேன்னு சொன்ன நீங்கள்.
வா,
இது என்ன மற்ற ஷர்ட்டு?
அது வேண்டாம். இது இந்த சீலை கேட்ட மாதிரி அந்த சேட்டை அயன் பண்ணி வச்சுக்கிறோம், நீங்க அந்த சேட்டை போட்டு கொண்டு வாங்க.
அந்த சட்டையா போடுறது? ஓ, என்ன செய்யுது இப்போ? ஏன் இது வடிவாத்தானே இருக்குது.
இல்ல வேணாம், அதை போடுங்க.
எதை போடுறது? ஐயோ, நீ மூணு
நாங்க அதை கொழுவி வச்சிருக்கோம். எனக்கு நீங்க திருப்பி மேலே ஏற மேல கொழுவி இருக்கு, போய் எடுத்து அதை போடுங்க. தலையை ஒழுங்கு அழுத்து கொண்டு வாங்க. வடிவா துடைச்சி போட்டு வடிவா தலையை ஒழுங்கு அடுங்க.
நீங்கள் ஒரு ஷர்ட் அயன் பண்ணி வைக்கிறீங்க, மூணு ஷர்ட்டை கொழுவி இருக்கிறீங்க. நான் இது அதுக்குள்ள இதாக கிடக்குது என்ன? இதுதான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஒரு ஷர்ட்டை அயன் பண்ணி வச்சுதான் நான் அதை போடுவேன் தானே.
அந்த நீல சட்டை போட்டு கொண்டு வாங்க. அந்த நீல சட்டை போட்டு கொண்டு வாங்க.
ஓ போருங்க. ஐயோ, இந்த இதுக்கும் ஒரு மாதிரி கிடக்குது. இந்த நிவியா கிரீம் அங்க
அது அதுலதான் கிடக்குது. அந்த இதுல பாருங்க, கண்ணாடிக்கு பக்கத்துல.
நீங்கள் இந்த டெக்ஸரில் அது இல்லை எடுத்து வச்சுக்கிறீங்களா? அது எடுத்தா கொஞ்சம் கருப்பா அடிக்கும்.
இல்ல, அது மற்றது மாதிரிதான் கிடக்குது. பாருங்க வடிவா.
ஓ ஓ இங்க இங்க என்ன இந்த பர்ஃபியூம் அங்க மற்ற அண்டைக்கு அண்டைக்குமா
அது எல்லாம் உங்கண்ட அந்த இதுக்கு பக்கத்துல வச்சிருக்கிறேன். உங்கண்ட சாமான்கள் வச்சுக்கிற செட்டுலாம் கிடக்குது.
மகன் வாங்கியிருந்த அந்த சாலி சென்று இருந்த இல்ல அந்த இது அதுங்க. நீங்க இதை அந்த லோக்கல் மார்க்கெட்ல வாங்கின இதை எடுத்து வச்சுக்கிறீங்க. எங்கேயும் பழிக்கிறதுக்கு மற்றது தானே அடிக்கணும்.
அதாவது லாட்சிக்குள்ள இருக்கிற லாட்சில இருக்கிறத எடுங்க.
இருக்கிறதா? இங்க வந்து நீர் என்ன செய்கிறீங்கள்? நீங்கள் வந்து எடுத்து தரலாம் தானே. நீங்கள் அங்கேருந்து நீங்க என்ன மேக்கப் சொண்டு பூசுறையிலே நிக்கிறீங்க?
இன்னைக்கு எல்லாம் போய் போட்டுட்டு முதல் வேலையா தலைமையை பற்றி செலவெடுக்கிறீங்க. அதுக்கு பிறகுதான் மிச்சம்.
ஐயோ உமா உமா இங்க வேறும் இங்க வேறும் இந்த சேவிங் ரேசரையும் காண இல்ல. என்ன கோழி மீன் அடிக்குது? என்ன இப்ப நான் கண்ட கனவா? ஐயோ என்ன ஐயோ
என்ன ஆரோட காய்ச்சி கொண்டிருந்தான்? எத்தனை இந்த மாடியில ஏறி வந்து
ஐயோ நீ வந்து இப்ப நல்ல ஒரு கனவு எல்லாம் கெடுத்து விட்ட மச்சான். ஐயோ தனியா கதைக்கிற மச்சான், கனவு மச்சான், கனவா கண்டேன் நான்.
தனியா காய்ச்சி கொண்டிருக்காடப்பா.
ஐயோ மனுஷி வந்து மச்சான் என்னோட வெற்றி அக்கறை அணிக்கிற மாதிரி இதாக நான். உங்க கோயிலுக்கு ஒழிக்கிறதுக்கு இருக்க இந்த கோழியும் பெல் அடிக்க கோயில் மணி யோசனை அடிக்கிற மாதிரி தானே எனக்கு இருந்தது.
என்னடா செய்யறா வந்து? என்ன நடந்து உனக்கு வந்து?
என்ன மச்சான் செய்யறது? ஐயோ நல்ல கனவு எல்லாம் குள்ள விட்டுட்ட நீ இப்ப.
ஒரு
ஐயோ நல்ல கனவு மச்சான். ஐயோ கனவு அழுது.
டேக் it ஈஸிடா. டே, இதெல்லாம் இப்படித்தான் சரியா? அது சமாளிச்சு போத்தான் வேணும் சரியா?
சரி சரி இரு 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 மச்சான், இரு இரு இரு.
ஏ சும்மா இதெல்லாம் பற்றி யோசிச்சு கொண்டு சரியா? உனக்கு மனசு இல்ல, எனக்கு மனசு இருந்து இல்ல. வெளியில போவோம் வந்து சரியா? நான் அவுட்டிங் கொண்டு போய் சரியா? பாக்கல கொஞ்சம் நல்லா இருக்கு வெதர் வந்து சரியா?
பொறு பொறு ஒரு மொத்த கழிட்டு மொத்த கழிட்டு விளக்கிட்டு வாரேன் வாரம் வாரம்.
ஒன்றுக்கும் ஜோசிக்கா, ஒன்றுக்கும் ஜோசிக்கா.
ஓ வெயிலாக கிடக்கு தானே, வாரேன். ஓகே.
சாப்பிட்டியா என்ன மாதிரி வந்து?
சாப்பாடு சாப்பாடு இப்போ மகன் கொண்டு வருவார், அது பிரச்சனை இல்லை.
ஐட்டம் எதுவும் இருக்கும்
கிடக்கணும் மச்சான் அலுமாரிக்குள்ள
வேணாம் வேணாம், நாங்க வெளியில எடுத்து கொண்டு வாங்கி போட்டு போய் சாப்பிடுவோம்.
வெளியில் போய் ஓ பார்ல போய் அடிச்சு போட்டு சாப்பிட்டு வருவோம்.
ஓ,
வாங்க வாங்க. அவள் போன அப்புறம் இதுகள் எல்லாம் மறந்தே போயிட்டேன், எல்லாம் விட்டுட்டேன். இனி நீயும் வந்திருக்கிற வா போய் இன்றைக்கு நான் திரும்பி துவங்குவோம்.
என்னத்தை விட்டு என்னத்தை கண்டது சரியா வந்து இருக்க மட்டும் சரியா ஒரு ஜாலியா இருக்கணும்டாப்பா.
அது
சரியே,
இல்லை மச்சான், அவள் இருக்க அது ஒரு இதாக இருந்தது. அவள் போன அப்புறம் எனக்கு ஒன்றிலும் பிடிப்பில்லை மச்சான்.
எனக்கு தெரியும் தானே அது ஒரு கெத்தம் சரியா வந்து.
அவளே ஊற்றி தருவாள். இப்போ என்ன செய்கிறது? நாங்களே போய் நாங்களே குடிக்க வேண்டியா கிடக்கு.
உன்னை கவலைப்படுத்த நினைக்கலடாப்பா.
சீ இல்லை இல்லை.
இல்லாட்டால் வந்தா சரியா இறைச்சியா கோழியான்னு பொறிச்சு அப்படி எல்லாம் ஒரு காலம்டாப்பா. சரியா நடக்கிறது நடந்து போச்சு சரியா வந்து அதெல்லாம் யோசிச்சு கொண்டு சரியா மண்டையை போட்டு பிக்காமல் சரியா நடக்கிறது சரியா.
சரி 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 வா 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 வெளியில் போய் கதைப்போம். ஓ கொஞ்சம் முக்கியம் இருக்கு.
என்னப்பா ஒரு மாதிரி இருக்கிறீர்? இது என்ன?
ஒன்றுமில்ல. இவ உங்களோட மாமி வந்து டெலிபோன் எடுத்தவா உங்களுக்கு?
ஓ, அப்போது எடுத்தவன் நான் வேலை நின்றான், திருப்பி எடுக்கும்னு சொல்லி மறந்து போனேன். ஏன் என்னவா எடுத்தவா உங்களுக்கு எடுத்தவாவே?
ஐயோ, அந்த மனுஷன் எனக்கு எடுத்து, ஐயோ கடவுளே, என்ன செய்யறாண்டே சொல்லி இல்லாம கிடக்கு.
சரி, என்ன அவக்கு?
தன்னோட அண்ணாவை வந்துட்டு வடிவா பாக்குறேன் இல்லையா? நாங்களா பாக்கணும்.
நாங்களானே பார்க்கணும், வேற யார் பார்க்கறது?
இங்க வாங்க, அவ தங்கச்சி தானே. ஆத்தி அவர் வந்துட்டு சாப்பிடுறாரு இல்லையாம், பால்ல தொட்டு பான் சாப்பிட்டதாம், அப்படியெல்லாம் குறை சொல்றவான தானே கொண்டு வந்து கொடுக்க முடியாது சாப்பாட்டை.
இது என்ன அப்பா அப்பா சொன்னாராமோ?
பார்க்காம எங்க விட்ட நாங்க? அப்பா சொன்னது இல்ல, அவ பாசமலர் வந்துட்டு அண்ணாக்காக கூட அந்த அழுகுறா. அதுக்கு என்னோட எடுத்து நோண்டி கொண்டு ஏதோ நான் தான் வந்துட்டு உங்களையும் வடிவா பார்க்க விடாம வச்சிருக்கிற மாதிரி இருந்த எல்லா குறையும் சொல்லி சொல்லி ஐயோ இந்த மனுஷனை நீங்க எடுத்திருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்துடாது.
நான் வேலை நின்று அப்ப அடிச்சா நான் இப்ப இந்த வேலை வரைக்கும் எடுக்கணும்னு சொல்லி நானும் மறந்து போனேன்.
இப்ப தனக்கு பார்க்கணும்னா தான் பார்க்க வேண்டியதுதானே, அதை விட்டுட்டு நாங்க பார்க்கல எங்கள்ல வந்துட்டு இப்படி சொல்லி கொண்டு.
சரி சரி, அவ நீ தெரியாத அண்ணேன்னு சொல்லி போட காய்ச்சிருப்பா. அதுக்கு நீ என்ன இப்ப?
அதுக்கு எங்களோட செய்யறது தானே செய்ய வேண்டியதுதானே, அதுக்கு என்னட்ட சொல்லி கொண்டு இருக்கிற விட்டுட்டு.
நாங்க போனோம் அப்பா பார்க்க போனோமோ?
ஓமாம், ஏதோ போய் ஏதோ அங்க போய் பார்த்து தன்னோட அண்ணா வந்து ஏதோ கஷ்டப்படுற, நாங்க தான் வந்து ஏதோ ஒன்றும் கண்டு கொள்ளையில பாக்கலன்ற மாதிரி பாசமலர்
நானும் இப்ப 2-3 நாள் போகாம இல்லை தான். இப்ப எனக்கும் நேரம் இல்ல, 2 நாள் போகாம இல்ல. நீ என்ன டெலிஃபோன் எடுத்துனா அப்ப கேட்டுக்கலாம் இருக்கா? எடுத்து டெலிஃபோன் அப்பாக்கு.
நாங்க டெலிபோன் அன்றைக்கு பார்த்து நீங்க தானே, ஓ நெடுகலும் தானே அவரை வந்துட்டு எவ்வளவு அக்கறையா சாப்பிட சொல்லி இதை சொல்லி முதல் நாங்க அவரை இங்கே எல்லாம் வர சொன்னாங்க. அவர் தானே தந்த பாட்டுக்கு அங்க தனியா அடம் பிடிச்சு கொண்டு இருக்கிறதுக்கு நாங்க என்ன செய்யறது?
இனி அந்த மனுஷி
அதுக்கு அவ வேணும்னா அவ கொண்டு போய் வச்சு பார்க்க வேண்டியா தன்னோட அண்ணா அவ வந்து.
சரி சரி சரி, நீ டென்ஷன் ஆகுறப்பா. ஐயோ
டென்ஷன் ஆகுறேன்னு சொல்லி சொன்னா என்னோட எடுத்து காதுக்குள்ள வச்சு மூக்கால குளறி கொண்டு வந்தா நான் என்ன செய்யறது?
சண்டை வச்சு படிச்சு இல்லை தானே?
சண்டை பிடிக்கிறது என்ன இந்த மனுஷியா சண்டை பிடிக்கணும் மாதிரி தான் இருந்தா, ஆனா நான் பிடிக்கல, என்ன செய்யறான்னு பேசாம விட்டுட்டு இருக்கிறேன்.
போயிருக்கா ஓட்டக்கு. அப்ப அங்க போய்
சேர்ந்து பத்தாவதுக்கு மாமியை நான் தான் கொண்டான்னு இந்த மனுஷி சொல்லும்.
இப்போ என்ன செய்யறது? நாங்கள் ஒரு நாள் ஆச்சு தான் எங்கள் அப்பா பார்க்க போய் போட்டுறாட்டே நானுக்கா.
நீங்க போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஆனா அவரு நாங்க கூட்டி கொண்டு வந்து வச்சிருக்கிறதா பிரச்சனை இல்லை. அப்படியால் வருவதும் இல்ல.
அவர் எத்தனை கேட்ட வாங்க வாங்கன்னு அவரும் வாரார் இல்லையே.
அவர் வாராரு இல்ல, அதுவேக்கு விளங்குதா? இனி பாருங்க, இப்ப உங்களோட மாமி வந்து சும்மா லேசுப்பட்ட ஆள் இல்ல. இனி 4 பேருக்கு அடிச்சு சொல்லுவா, ஏதோ நான் தான் உங்களை மறைச்சு வச்சிருக்கிறேன், அங்க மாமியும் வந்துட்டு இப்படித்தான் போனது, இப்ப மாமா வந்து கஷ்டப்படுத்துறேன்னு பாருங்க. இப்ப ஊரெல்லாம் சொல்லி வைக்கும் இந்த மனுஷி.
இனி அவரும் இனி அவர் மாமா அமைச்சதுக்கு அவரும் எடுத்து கொடுப்பார் அமைச்சதுக்கு.
அவரும் வந்துட்டு நல்லா போட்டு கொடுப்பார். இப்படி போட்டு
சரி, நான் சாப்பாடு என்ன செய்து வந்து ரெண்டாயிரம் கொண்ட கொடுத்துட்டு அப்பா பார்த்துட்டு வர மாட்டா. சாப்பாடு செய்து போட்டுதா இரவுக்கு?
ஓ, இப்ப இடியப்பம் வச்சேன்னா
அப்படியே கொண்ட கொடுத்துட்டு
இடியப்பம் சொதி இருக்குது, முட்டையும் பொரிச்சிட்டு தரம் கொண்டு போங்க. அப்ப
ரெண்டு பேரும் போட்டுருவோம், ரெண்டு பேரும்.
இப்ப எனக்கு வந்துட்டு நேரம் இல்ல. நான் தானே, நான் வந்து என்னண்டே எனக்கு உங்களோட அப்பாவே என்னன்னு சொல்ல தெரியல. நான் இவ்வளவு இறங்கி வந்து கேட்டுமே வராத மனுஷன் எனக்கு இப்ப திருப்பி வந்து வந்து நடுவு ஒவ்வொரு முறையும் வந்து கெஞ்சி கொண்டிருக்கல அவரை வந்து.
சரி, என்ன சொல்லு, சும்மா போட்டுருவோம். இப்ப என்ன இப்ப சாப்பாடுலாம் செய்யாச்சானே?
சரி, இப்ப அங்கதான் இருக்கிறேன்டாலும் இடைக்கிடை இந்த பேர பிள்ளைகள் இங்க இருக்குது. ஒரு கடையில வந்து தானாவது வந்து ஒரு மனதை தேட்டி கொண்டு போக மாட்டில்ல, அடம் புடிச்சு கொண்டு அங்க இருந்து இப்ப நாம இவ்வளவு கஷ்டப்படுறோம் பாருங்க. இப்ப சாப்பாடு கொண்டு போகணும், ஆளுக்கு மற்றவங்கள்ட்ட கதவு போகணும்.
இனி குளிர்ந்தானே இப்ப வர்றதான் வராமல் நிற்கிறார், இல்லாட்டி வேற வர்றானே. சரி, நாங்கள் சரி சாப்பாட்டை கட்டும் போய் பார்த்துட்டு வருவோம். ரெண்டு பேரும் போட்டுருவோம். போனா ஒரு மாதிரி அவர் கொஞ்சம் ஆறுதலாக இருக்குந்தானே. வேண்டா, பிள்ளைகளையும் கூட்டிட்டு போவோமா? பிள்ளைகளையும் கூட்டிட்டு போவோம். எங்க பிள்ளைகள் காணையில்
இனி வழி கொடுத்துறதுக்கு அவ்வளவு நேரம் சொல்ல போகுது. இனி இது ரெண்டு.
எங்க பிள்ளைகள் எங்க மேலேயே?
ஓ, இப்பதான் டியூஷனால வந்தது.
வாராங்க இல்லை கேட்டு நாங்கள் போட்டுறோம் என்று கேட்டு படிக்கணும். சரி, எனக்கு ஒரு டீ உண்டு அங்கே பகுதி எனக்கு பத்திக்கையா இருக்கு. சரியான
கொஞ்சம் பொறுங்க பாருங்க.
நேர்கள் இதுவரை கேட்டது நாடகம் அவன் மாறிவிட்டான் அங்கம் 16. பங்கெடுத்துக் கொண்ட கலைஞர்கள் பிலிப் தேவா, ஜெகன், கேது, கேமா, திரு. ஆக்கம் இயக்கம் TRT Tamiloli.